லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமைக்கிருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எம்கே கிராக்கர்ஸ் அஞ்சாவது வருஷத்தோட சேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 2020லேருந்து இப்போ 2025 வரைக்கும் ஒரே பிரைஸில் கொடுத்துட்டு வரோம். இந்த தீபாவளி நம்ம எம்கே கிராக்கர்ஸ் கூட சேர்ந்து மகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ண வாழ்த்துக்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வாடிக்கையாளர் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வருஷத்துக்கும் உங்கள் அன்பையும் உங்கள் சப்போர்ட்டையும் எதிர்பார்க்குறோம். அட்வான்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். MK crackers.
ஜெய ஜெய கணபதியே உன் ஜென்ம வந்த துதியே.
ஜெய ஜெய கணபதியே உன் ஜம்மமென்ற துதியே.
அழகு செந்தமிழ் திலகமே மூளை உரத்திடும் கணபதியே.
ஜெய ஜெய கணபதியே உன் ஜம்மமென்ற துதியே.
உன் முக்கணன் வளர் மூட்டிய துணை முதல் முதலானவனே.
ஜெய ஜெய கணபதியே உன் ஜம்மமென்ற துதியே.
ஓ அந்தரி பாலகனே அருள் தந்திடுவா சுதனே.
அந்தரி பாலகனே உன் தந்திருவார் சுதனே.
ஓ அந்தரி பாலகனே அருள் தந்திடுவா சுதனே.
அந்தரி பாலகனே உன் தந்திருவார் சுதனே.
ஓ அந்தரி பாலகனே அருள் தந்திடுவா சுதனே.
அந்தரி பாலகனே உன் தந்திருவார் சுதனே.
ஓம் ஆதிவாகனோ மீதிலேறிய அருள் தருவாய் குகனே.
ஆதிவாகன நீதி கேளிய அருள் வருவா சுகனே.
ஓ ஆதிமகனோ மீதிலேறிய அருள் தருவாய் குகனே.
ஆதிவாகன நீதி கேளிய அருள் வருவா சுகனே.
அப்படி முந்தி கோதித்த விநாயகர் ஒயிலம் உட்கந்தனாருடதன் மகனே.
ஏ நன்னன்ன நாதினம் தனநானே தன தன்னன்ன நாதினம் தனநானே.
முந்தி கோதித்த விநாயகர் ஒயிலம் உட்கந்தனாருடதன் மகனே.
ஏ நன்னன்ன நாதினம் தனநானே தன தன்னன்ன நாதினம் தனநானே.
நம்மளோட கந்தனுக்காகவே முன்பிருந்த உயிலை காட்சி கணபதிய முன்னாடவா.
நன்னன்ன நாதினம் தனநானே தன தன்னன்ன நாதினம் தனநானே.
ஓடு கந்தனுக்காகவே முன்பிருந்த உயிலை காட்சி கணபதிய முன்னாடவா.
நன்னன்ன நாதினம் தனநானே தன தன்னன்ன நாதினம் தனநானே.
கைய உதறி அடிறான்ல. கந்தனாருடதன் மகனே.
நன்னன்ன நாதினம் தனநானே.
நாதினம் தனநானே.
நம்மளோட கந்தனுக்காகவே முன்பிறந்த உயில கார்த்திக கணபதிய முன்னாடவா.
நாதினம் தனநானே நாதினம் தனநானே.
அப்படி வில்வ மரத்தடி வெள்ள பிள்ளை இறமிக்கு நதீஸ்வரர் முன்னாடவா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
ஓடி வில்வ மரத்தடி வெள்ள பிள்ளை இறமிக்கு நதீஸ்வரர் முன்னாடவா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
நமக்கு சொல்ல தவறாமல் நாவில் கொண்டு இருக்கும் வல்லமை உள்ளவள் மாரியம்மா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
ஓடி சொல்ல தவறாமல் நாவில் கூடி இருக்கும் வல்லமை உள்ளவள் மாரியம்மா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
ஓடு தன்னன்னாதினம் தன நானே தன தன்னன்னாதினம். அப்படி வில்வ மரத்தடி வெள்ள பிள்ளை கரமிக்கு நதீஸ்வரர் முன்னாடவா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
அம்மாளோட சொல்ல தவறாமல் நாவில் கூட இருக்கும் வல்லமை உள்ளவள் மாரியம்மா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
ஓடு கும்பம் தருவா மாறி குளம் தருவா நம்ம கும்பிட்ட கைகளுக்கு வரம் தருவா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
அந்த கும்பத்திலே மாறி குழந்திருப்பா அவ கோபுரத்து மேல வளர்ந்திருப்பா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
ஓடி கும்பத்திலே மாறி குழந்திருப்பா அவ கோபுரத்து மேல வளர்ந்திருப்பா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
அழகா கும்பத்திலே மாறி குழந்திருப்பா அவ கோபுரத்து மேல வளர்ந்திருப்பா.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
அப்படி சக்திக்கு முதல் மகனா அத்திமுகமல் பல வித்தங்களை குணமே.
சக்திக்கு முதல் மகனாத்தி முகவன் அவனை இத்தருணை கைதருவோம் இத்தருணமே.
அப்படி சக்திக்கு முதல் மகனா அத்திமுகமல் பல வித்தங்களை குணமே.
சக்திக்கு முதல் மகனாம் அத்தி முகவன் அவன் இத்தருணை கைதருவோம் இத்தருணமே.
நம்மளுடைய எத்தனையும் எய்து ஆட்டமழப்போம் அழகா எத்தனை கிணறுகளில் கச்சந்தளிப்போம்.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
நீங்க இருந்த பேர்கள் எல்லாம் இடம் பெறவே அழகா இடது காலில் கச்சங்கட்டி செய்ய பெறவே.
நாதினம் தனநானே தனநாதினம் தனநானே.
அப்படியே வந்த வந்த பேர்கள் எல்லாம் மகிழ்ந்திடவே இங்க வலது காலில் கச்சங்கட்டி செய்யம் வரவே.
தன்னே நாதினம் தனநானே தன தன்னே நாதினம் தனநானே.
ஓடி வந்த வந்த பேர்கள் எல்லாம் மகிழ்ந்திடவே நல்ல வலது காலில் கட்டம் கட்டி செய்யும் வரவே.
அப்படி வலதுகாலி கட்ட கடிஞ்ச பரவ.
ஏ தன்னே நன்னே தானே நன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னானே.
நன்னே நன்னே தானே நன்னானே போடு தானே நன்னே தானே நன்னானே.
ஏ தன்னே நன்னே தானே நன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னானே.
ஏ தன்னே நன்னே தானே நன்னானே போடு தானே நன்னே தானே நன்னானே.
அப்படி சொல்லுவோம் நின்னு கவிய துணிந்தவுடன் சொல்லுவோம் நின்னு கவிய.
ஏ தன்னே நன்னே தானே நன்னானே போடு தானே நன்னே தானே நன்னானே.
அந்த வல்ல வர ராம லட்சுமண சீதையுடன்
நன்னே நன்னே தானே நன்னே தானே.
ஓடி வல்ல வர ராம லட்சுமண சீதையுடன்
நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
செல்ல கனகத்தில் சொல்லை இழந்த கதை சொல்லுவோம் நின்னு கவிய துணிதமுடன் சொல்லுவோம் நின்னு கவிய.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
செல்ல கனகத்தில் சொல்லை இழந்த கதை சொல்லுவோம் நின்னு கவிய துணிதமுடன் சொல்லுவோம் நின்னு கவிய.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
வனம் போய் வருகிறேனம்மா தாய கோசலை வனம் போய் வருகிறேனம்மா.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
நம்ம வனம் போய் வருவதற்கு வரம் தர வேணும் அம்மா.
நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
அம்மா வனம் போய் வருவதற்கு வரம் தர வேணும் அம்மா.
நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
போனே வனத்துக்கே போக வேணாம் ஹரிராமச்சந்திர வனத்துக்கே போக வேணாம்.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
போடு வனம் போய் வருகிறேனம்மா தாய கோசலை வனம் போய் வருகிறேனம்மா.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
அந்த வனம் போய் வருவதற்கு வரம் தர வேணும் அம்மா.
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
அப்படியே வனத்துக்கு போக வேணாம் ராமச்சந்திர வனத்துக்கு போக வேணாம்.
ஏ தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எம்கே கிராக்கர்ஸ் அஞ்சாவது வருஷத்தோட சேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 2020லேருந்து இப்போ 2025 வரைக்கும் ஒரே ப்ரைஸில் கொடுத்துட்டு வரோம். இந்த தீபாவளி நம்ம எம்கே கிராக்கர்ஸ் கூட சேர்ந்து மகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ண வாழ்த்துக்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வாடிக்கையாளர் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வருஷத்துக்கும் உங்கள் அன்பையும் உங்கள் சப்போர்ட்டையும் எதிர்பார்க்குறோம். அட்வான்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். MK crackers.